ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரண்டை துவையல் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்க்க போகிறோம். எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு பிரண்டை நல்லா இது மாதிரி வதக்கணும். நல்லா பச்சை நிறம் போகணும். சிம்மில் வச்சு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த பிரண்டை வந்து நம்மளுக்கு அரிப்பு கொடுக்காது. நல்லா கலர் மாறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா இது மாதிரி கொஞ்சம் கலர் மாறி பாசி பச்சை கலர் வந்ததுக்கப்புறம் வறுத்து வச்சுருக்க உளுந்து கொஞ்சம் சேர்த்துக்கணும். உரப்புக்கேற்ற பச்சை மிளகா, புளி. நம்ம புளிப்பு கொஞ்சம் கூட போட்டால் தான் நல்லாயிருக்கும், அரிப்பு இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் கொஞ்சம் கூட போடணும் புளி. எல்லாத்தையும் போட்டு திருப்பி நல்லா வதக்கணும், அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு. கொஞ்சோண்டு கருவேப்பிலை, சும்மா கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக தக்காளி, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். பச்சை மிளகாவும் நல்லா பச்சை கலர் மாதிரி நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு தேங்காய் போட்டுக்கணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். எதுக்கு கொஞ்சோண்டு வெங்காயம் தக்காளி போட்டேன்னா உங்களுக்கு அந்த அரிப்பு சுவை தெரியாது, அதுக்காண்டி கொஞ்சம் டேஸ்ட்டும் கொடுக்கும். அதுக்காக தான் இத்தினோண்டு வெங்காயமும் கொஞ்சோண்டு தக்காளியும் போட்டேன். அது மாதிரி கருப்பு உளுந்து இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சுவை கொடுக்கும். அதுக்காண்டி கொஞ்சம் கருப்பு உளுந்தும் இதில் சேர்த்து வதக்கிக்கணும். நல்லா வதங்கினோன்னே இறக்க போகிறப்ப என்ன பண்ணணும், கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கணும். எடுத்தோடனே போட்டுறக்கூடாது கொத்தமல்லி. நான் காம்போட தான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ சத்து அதிகமாக இருக்கும்னு சொல்லிவிட்டு அப்படி தான் போடுவேன். சேர்த்து ஒரே ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதிலே கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் சேர்த்து வதக்கிக்கலாம். அப்போ தான் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். வதக்கிறப்பே போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பிரண்டை துவையல் ரெடி ஆகிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
பிரண்டை துவையல் இதை நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி சோற்றுல போட்டு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். நெய் இருந்தாலும் நெய்யில் போட்டு சாப்பிடலாம். நெய் கொஞ்சம் போட்டு சாதத்தில் வெள்ளை சோற்றுல போட்டு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு எலும்புக்கு ரொம்ப உறுதியாக இருக்கும். வாரத்துக்கு 2 தடவை நீங்கள் பிரண்டை துவையல் சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா எலும்புக்கு நல்லது. கால்சியம் சத்து அதிகம் உள்ள இது பிரண்டை. நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு நல்லது, நம்ம டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you. Happy good morning.